அன்பு நேசரேவும் திருமுகம் தேடி அர்ப்பணித்தே என்னையே.
ஆராதனை
துதி ஸ்தோத்திரங்கள்
அப்பனே உமக்கு தந்தே. ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை
அன்பரேசுராஜனுக்கே, ஆவியான
தேவனுக்கே.
அந்தன் ஏக்கம் விருப்பமெல்லாம் என் இதய துடிப்பாக கண்களை மூடி அப்பாவை பார்த்து, ஏக்கம் விருப்பமெல்லாம்
மாற்றும். என் இதய துடிப்பாக
மாற்றும். என் ஜீவ நாட்களெல்லாம் நாமம் சொல்ல வேண்டும். உன் ஜீவ நாட்களெல்லாம் என் நாமம் சொல்ல வேண்டும். கரங்களை உயர்த்தி
ஆராதனை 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 ஆராதனை
ஆராதனை அன்பரேசு
ராஜனுக்கே,
ஆவியான தேவனுக்கு, அன்பரேசு
ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே.
நம்மெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போகிறதுக்கு 1000 காரணம் நாம் லிஸ்ட்டு போட்டு வைக்கலாம் மக்களே. அதெல்லாம் நம்ம சேர்ந்து வாழ்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் உண்டு. அதுதான் நம்ம அப்பாவுடைய ஜெபம். அப்பொழுதுதான் வெளியில் இருக்கிறவங்க இயேசு மட்டும்தான் ஒற்றை அவதாரம், அவர் மட்டும்தான் இரட்சகர் என்பதை வெளியில் உள்ள மக்கள் கண்டுபிடிப்பார்கள். அந்த ஒற்றுமையை விட்டுவிடக்கூடாது மக்களே, அந்த ஒற்றுமையை விட்டுவிடக்கூடாது. என் ஜீவ நாட்கள் எல்லாம் ஜெப வீரன்
நாட்களெல்லாம் என்று எழுதும்.
எழுதும். அநேக நாட்களில் ஒரு சிலர்கிட்ட நம்ம பேசாம இருக்கிறதுனாலேயே, சண்டை போட்டிருக்கிறதுனாலேயே ஜெபிக்க முடியாம இருக்கிறோம். அப்படியே ஜெபம் பண்ணினாலும் ஒரு விசுவாசம் இல்லாம ஜெபித்து பதில் கிடைக்காமலே திணறி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுயமரியாதையை நமக்கு தந்ததும் கடவுள்தான். அதை தேவனுடைய மகிமைக்கென்று, அந்த சுயமரியாதையை தேவனுடைய மகிமைக்காக பலிபீடத்தின் மேல் வைக்க சொன்னதும் கர்த்தர்தான். நாம் நமக்காக வாழவில்லையே மக்களே, நான் அப்பாவுடைய மகிமைக்காக அல்லவா வாழ்கிறோம்.
Yes.
இந்த பூமி நமக்கு சொந்தமான ஒரு இடமா? இது நிரந்தரமான வாழ்விடமா நமக்கு? நாமெல்லாம் பரலோகத்தை நோக்கி பயணப்பட்டவர்கள் அல்லவா? நாமெல்லாம் இந்த மண்ணுக்கு பரதேசிகள் அல்லவா? இதுல என்ன பெருமை? என் ஜீவ நாட்கள் எல்லாம் உம் நியாமம் சொல்ல வேண்டும். உம்முடைய நாமத்தை சொல்வதற்கு தடையாக இருக்கின்ற இந்த விரோத மனப்பான்மைகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு போகட்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில்.
Amen.
கரங்களை உயர்த்தி ஒப்பு கொடுப்போமா மக்களே?
Amen.
இந்த விரோதத்தை கொண்டு வருகிற பிசாசனுடைய ஆளுகைகள், சண்டைகளை கொண்டு வரக்கூடிய பிசாசனுடைய ஆளுகைகள், எங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய பிசாசனுடைய ஆளுகைகள், எங்களை சண்டை போட வைக்கக்கூடிய, எங்களுடைய விரோதங்களை உருவாக்கக்கூடிய, எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகளை உருவாக்கக்கூடிய பிசாசனுடைய ஆளுகைகள் மறைந்து போவதாக இயேசுவின் நாமத்தில்.
Amen. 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 Amen.
குணப்படுத்தும் ஆண்டவரே.
Amen.
எங்களுக்கு ஒரு நல்ல தரமான ஹீலிங் உண்டாக வேண்டும் கர்த்தாவே.
தொடர்ந்து வழிநடத்தும், காத்துக்கொள்ளும், ஆசீர்வதி. இயேசுவின் நாம புகழ்ச்சிக்காக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே.
ஆமென்.
பல சபை மக்களாக சேர்ந்து வந்திருக்கிறார்கள் ஆண்டவர். ஆனால் நாங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்கு முன்பு ஒற்றை தகப்பனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் கர்த்தாவே. நாங்களெல்லாம் ஒன்னா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. இந்த தெருவில் இருக்கக்கூடிய இந்த 9 சபை விசுவாசிகளும் கிறிஸ்துவுக்கு முன் ஒன்றாக நிற்கத்தக்கதாக ஒரு ஒற்றுமையை தேவன் உருவாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் திருநாமத்தில் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.